நம்மளுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க பாரம்பரியமான சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜையா வந்திருக்காரு. இவர் நிறைய மூலிகைகளை பற்றி தெரிஞ்சிருக்காரு. இப்போது அவருடைய கையில் இருக்க பார்த்தீங்கன்னா நல்வேளை தைவேளை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இதுதான் நல்வேளை தைவேளை அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன மாதிரியான மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறார் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஏறக்குறைய நிறைய மூலிகைகளுக்கு தெரியும். இதிலிருந்து ஐயா கிட்ட கேட்போம் என்ன மாதிரியான மருத்துவ தகவல் வருது அப்படின்னு. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ உங்கள் கையில் இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா நல்வேளை தைவேளை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
ஐயா, இதிலிருந்து மக்களுக்கு தேவையான மருத்துவ குறிப்புகள் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
நிச்சயமாக இதில் நிறைய மருத்துவ குறிப்புகள் இருக்குது.
ஆ,
இதில் இந்த தைவேலையை வந்து நம்ம அடையாளம் காண்றதுல முதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ தான் நமக்கு அடையாளம்.
வெள்ளை கலர்,
வெள்ளை கலரில் பூ இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா தைவேலை, இது மருத்துவத்துக்கு பயன்படும்.
ம் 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 மூலிகை.
மஞ்சள் கலரில் பூ இருக்கும், அது நாய் வேலை, அது வந்து மாந்திரீக மூலிகை. ஆமாம், அதனால் நம்ம இந்த மருத்துவத்துக்கு உதவுற இந்த வெள்ளை கலர் பூ இருக்கக்கூடிய தை வேலையை வந்து நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம்.
ம் ம்
முக்கியமாக பார்த்திங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய நீர் கோர்வை.
ம்
சிலர் பார்த்திங்க அப்படின்னா சைனஸ் ப்ராப்ளம் அல்லது மண்டை இடி இது மாதிரி விஷயத்தில் இருப்பாங்க.
ம்
சிலர் குனியறதுக்கே பயப்படுவாங்க.
ம்
குனிஞ்சால் மூளை தனியாக கலண்டு விழுற மாதிரி இருக்குது, மூண்டை ம அதாவது மண்டைக்குள்ளே குடுகுடுன்னு ஓடுது அப்படின்னு சொல்லுவாங்க, மூளை தனியாக ஆடுதும்பாங்க.
ம் <laughs> ஆ
அப்படி இருக்கக்கூடிய அந்த நீர்க்கோர்வையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த இலையை மட்டும் நல்லா மைய அரைக்கணும்.
ம்
இந்த இலையை அரைக்கும் போது கவனமாக இருக்கணும், கை அரிக்கும் தன்மை உள்ளது.
ம் ம்
அதனால் இதை நல்லா மைய அரைச்சி இதோட சாறு பிழிஞ்சு கீழே விட்டுறணும்.
ம் ம்
இந்த சக்கை மட்டும்தான் நமக்கு மருந்து.
ம்
இந்த சக்கையை வந்து இந்த இலையோட சக்கையை வந்து மண்டையில் வச்சு ஒரு உடைந்த மண்பானை ஓடு அதுக்கு மேலே வச்சு ஒரு துண்டை போட்டு கட்டிடணும். கட்டி ஒரு அரை மணி நேரம் கழித்து நாம் வந்து அந்த கட்டை அவுத்துட்டு இந்த சக்கையை அந்த தலையில் வச்ச சக்கையை எடுத்து பிழிஞ்சோம் அப்படின்னா சாறு அதிலேருந்து கொட கொடன்னு ஊற்றும்.
ம்
அதாவது பார்த்திங்கன்னா இந்த மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய நீர் கட்டு, அதாவது நீர் கோர்வையை வந்து வெகு எளிதாக கபாலத்தை தாண்டி ஊடுருவி இழுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த தைவேலைக்கு இருக்குது.
Super super. ஆ,
இதுவே இப்போ இதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வாதம் சார்ந்த நோய்களுக்கு அல்லது முட்டியில் வரக்கூடிய நீர்க்கட்டு, வீக்கங்கள் இதுக்கெல்லாம் தைலம் காய்ச்சலாம்.
ம் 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 ம்
இதே மாதிரி ஒரு நூறு மில்லி சாறு இடித்து எடுத்துக்கணும். இப்போ சாறு தான் நமக்கு மருந்து, இலை இல்லை.
ம் ம் ம்
அந்த நூறு மில்லி சாறுக்கு ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் இதை கலந்து மணல் பதமாக காய்ச்சணும்.
ம் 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 ம்
தைலத்தில் வந்து நிறைய விதங்கள் இருக்குது. அதில் மணல் பதமாக காய்ச்சி இதை காலையில் சாயந்தரம் தடவி மட்டும் விடணும், தேய்க்கக்கூடாது.
ம் ம்
அடுத்து ஏதாவது ஒரு நேரத்துக்கு சோப்பு போட்டு கழுவணும் கண்டிப்பாக.
ம்
ஏன்னா இந்த எண்ணெய் பசையோட அழுக்குகளை கழுவிட்டு போட்டால் தான் மறுபடியும் அது ஊடுருவி உள்ளே போய் வேலை செய்யும்.
ம்
அப்படி செய்யும்போது இந்த முட்டி வலியால் அவதிப்படுறவங்க, நீர்க்கட்டு பிரச்சனை இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலனை தரும் இந்த தைவேலை.
ம் சூப்பருங்க ஐயா, சூப்பர்.
சரிங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன்.
ம்
நீங்கள் ஒரு நாலு விஷயங்களை இதை பற்றி சொன்னால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
ம்
நேரில் பார்த்தீங்கன்னா இதுதான் தைவேலை நல்வேலை என்று அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஐயா சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் கலர் பூ நாய்வேல்னு சொல்லுவாங்க. அது பெரும்பாலும் மாந்திரியத்துக்கும் பயன்படுத்து. அதை நுணுக்கமாக செய்ய, அதாவது நுணுக்கமாக பயன்படுத்தும் போது கல்லீரல் சார்ந்த பிரச்சனைக்கும் அதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இப்போ இந்த நல்வேலை தைவேலை பார்த்தீங்கன்னாக்க பேரலைஸ் வந்து ஒரு நாள் உள்ள தான் ஆச்சு, அது ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஆச்சு, பேரலைஸ் வந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுது அது அப்படின்ற போது அந்த கோல்டன் டைம்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். என்ன அப்படின்னு சொன்னால், இதை ட்ரை பண்ணி குணமானவங்களுடைய வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். இந்த இலையை பிடுங்கி நல்லா அரைச்சி நல்லா க கசக்கினீங்கன்னா சாறு வரும். அதை வந்து ஒரு வெள்ளை துணியில் வச்சு முறுக்குனீங்கன்னாக்கா சாறு வரும். அது ஒவ்வொரு காதுலையும் ஒரு இரு ஒரு ரப்ப ரப்ப விட்டுறணும். நிறைய விட்டு காதை மூடிக்கணும். காதை மூடிட்டு கை காலை இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஒரு பத்து செக அது பத்து செகண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இடி விழுந்த மாதிரி தலையில் ஒரு இடி விழுவும், அந்தளவுக்கு வலிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பிளட் எங்கெல்லாம் கிளாட் ஆயிடுச்சோ அதெல்லாம் வந்து கரைஞ்சிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவாக வீடியோ போடுறோம். குணமானவங்கள அனுபவமாக பார்த்தீங்கன்னா தாய், அதாவது அந்த தாய்க்கு இரு மகன்கள் செஞ்சு குணமானது நம்ம போட்டிருக்கோம். இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த காது காது சார்ந்த பிரச்சனைக்கு ஆடியோகிராம் டெஸ்ட் எடுத்து அதில் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க இல்லையா, இஎன்டி டாக்டர்கிட்ட. ஒரு சில பார்த்தீங்கன்னா ட்ராப் கொடுக்குறாங்க, ஒரு சில பார்த்தீங்கன்னா அதுக்கு மாத்திரைகள்லாம் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அதையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அதே சமயத்தில் இந்த நல்வேலை தைவேலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூலிகையை சமூலமாக எடுத்து நல்லா இடித்து, அதாவது ரசத்துக்கு பூண்டு இடிப்போம் இல்லையா, அது மாதிரி இடித்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சணும். மெல்லிய தீயில வச்சு காய்ச்சி நல்லா கொதித்த பின்னாடி அதுக்கப்புறம் அதை எடுத்து ஆற வச்சு ஏழு துணி, ஒரு துணி மேலே ஒரு துணி, ஒரு துணி மேலே ஒரு துணி போட்டு ஏழு துணி போட்டு அதுக்கப்புறம் அந்த சாறு அதில் ஊற்றுனீங்கன்னா கீழே வடியுது இல்லைங்களா, அந்த சாறை எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கின்னு நிப்பிள் இருக்கும் பாருங்கள், அதாவது இங்க் எடுப்போம் இல்லை, அது மாதிரி நிப்பிள் மாதிரி அதில் எடுக்கிற மாதிரி எடுத்து காதில், சரிங்களா, ஒரு நாலு நாலு சொட்டு அஞ்சு அஞ்சு சொட்டு, இந்த காதில் நாலு நாலு சொட்டு அஞ்சு சொட்டு, ஒவ்வொரு காதுலையும் விடும்போது ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் படுத்துட்டு இருங்க, சரிங்களா. இப்படி மாறி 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 செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு ஒரு சில வாரங்கள் இல்லை ஒரு சில மாதங்களே பார்த்தீங்கன்னா இந்த காது இரைச்சல், காது குடைச்சல், காதில் அதாவது பூச்சி மாதிரி கத்துறது, வண்டு மாதிரி கத்துறது, தேனி மாதிரி கத்துறது, குயின்னு சவுண்டு இருக்குது, கீன்னு சவுண்டு இருக்கிறது, காட்டுங்களில் இருக்க காட்டுங்களுக்கு போனாக்கா அந்த பூச்சி சவுண்டு இருக்குல்லையா, அது மாதிரிலாம் இருக்கிறது, அது மாதிரி காது ஓட்டை, காது சீல் வடியுது, காது வலிக்குது அப்படின்ற இந்த காது காது சார்ந்த அனைத்து பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது இந்த நல்வேலை தைவேலை என்று அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மூலிகை. இது கிடைக்காதவங்க நாட்டு மருந்துகளில் இந்த மூலிகையால் தயாரிக்கப்பட்ட ஆயில் கிடைக்கும், நீங்கள் வாங்கி காதில் விட்டுட்டு வரலாம். ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காதில் தலையில் நீர் கோத்துருக்கு, சைனஸ் பிரச்சனை இருக்குது, ஆவி பிடிச்சும் பார்த்தீங்கன்னாக்கா மண்டை கனமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த இலையெல்லாம் எடுத்து நல்லா அரைச்சி புழிஞ்சி அந்த தானே அந்த சாறை கீழே ஊற்றிடுங்க. அந்த சக்கையை பண்ணுங்க, தலையில் ஃபுல்லாக வச்சு ஒரு டவல் மாதிரி கட்டி ஒரு குடுவையை கற்றுக்கோங்க. கவுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா போதும், தலையில் இருக்க நீரெல்லாம் அப்படியே உறிஞ்சி அந்த சக்கைக்கு வந்துடும். அப்புறம் புழிஞ்சிங்கன்னா அந்த சக்கையில் நீர் இருக்கும். இது முன்னோர்கள் பயன்படுத்தும் ஒரு அற்புதமான வழிமுறைகள். தொடர்ந்து ஐயாவுடைய வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதவி உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.